தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் நாடாளுமன்றத்திலும் இது குறித்து ஏற்கனவே வலியுறுத்தி பேசியிருக்கிறோம் உள்துறை அமைச்சருக்கும் அடுத்தடுத்து கடிதங்களும் எழுதியிருக்கிறோம் தேசிய அளவில் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கும் இந்த கொடூரமான படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்று ஜனநாயக சக்திகள் பரவலாக குரல் கொடுத்து வருகின்றனர் ஆனாலும் இந்திய ஒன்றிய அரசு அதை பொருட்படுத்தவில்லை உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கிலே சக்தி வாகினி வருசஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்கிற வழக்கிலே ஆணவக் கொலைகளை தடுப்பதற்குரிய தேவையை வலியுறுத்தி தீர்ப்பளித்துள்ளனர் சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் அதற்கு உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை காவல்துறையினருக்கு வழிகாட்டுதல்களாக சில நெறிமுறைகளை வரையறுத்து உச்ச தீர்ப்பளித்துள்ளது இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையினர் நடைமுறைப்படுத்துவதில்லை என்பது வேதனை அளிக்கிறது இந்த சூழலில் இந்த சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது எனவே தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஆகிய இரு நாட்கள் நாட்களில் தமிழ்நாடு அளவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த இருக்கிறோம் தமிழ்நாடு முதல்வர் இது குறித்து ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில் சட்டம் இயற்றுவதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆகவே தமிழ்நாடு அரசு பிற மாநில அரசுகளுக்கு முன்மாதிரியாக இருந்து வழிகாட்டக்கூடிய வகையில் ஆணவக் கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் சென்னையில் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன்

ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரில் தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது பீகாரிலே அதில் ஏராளமான தில்லுமுள்ளு நடைபெறுவதாக தெரிகிறது குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களையெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவது வெளிமாநிலங்களிலிருந்தும் பீகார் மாநிலத்தில் வாக்காளர்களாக பலரை சேர்த்து அவர்களை வாக்களிக்கச் செய்வது ஏற்கனவே இப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது என்கிற குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்கட்சிகளும் குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் யாவும் வலியுறுத்தி வருகிறோம் இதனை நாடாளுமன்றத்தில் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மழைக்கால கூட்டத்தொடர் தொடரில் தொடக்கத்திலிருந்தே இதை விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் ஆளும் கட்சி அதை ஏற்க மறுக்கிறது அந்த கோரிக்கை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம் அவர்கள் அதை ஏன் விவாதிக்க தயங்குகிறார்கள் தமிழ்நாட்டிலும் அப்படி செய்வதற்கு சில முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன இந்தியா முழுவதும் இதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு சார்பாக செயல்படுவது ஜனநாயக விரோதம் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை இதனால் சிதைகிறது சிதறுகிறது எனவே ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் ஆளும் கட்சியினர் தில்லுமுள்ளு ஏதும் இதில் நடக்கவில்லை என்று உறுதியாக அவர்கள் நம்பினால் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அதுதான் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கை நாடாளுமன்ற கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சில தொகுதிகள் வந்து மோசடி நடைபெற்றிருக்கு அது வந்து ஆதாரத்தோடு நிரூபிக்கும் ராகுல் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுக்கு பாஜக ஆதரவாக இருந்திருக்கு அதான் இப்போ நான் சொன்னேன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலேயே தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறது என்ற சந்தேகம் வலுத்திருக்கிறது அவர்கள் சுதந்திரமாக இயங்கவில்லை பாஜகவின் முழுமையான கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையம் சிக்கியுள்ளது எந்த தில்லுமுள்ளுவையும் இன்றைக்கு அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள் பீகாரில் இதை ஒரு பரீட்சார்த்தமாக அவர்கள் வெளிப்படையாக செய்கிறார்கள் சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாகவும் இது இருக்கிறது வாக்காளர்களாக இருப்பவர்கள் தாங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை ஆதாரத்தோடு உறுதிப்படுத்திய பிறகுதான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும் என்கிற ஒரு நடவடிக்கையை இவர்கள் மேற்கொண்டு இருக்கிறார்கள் இது மிகுந்த ஆபத்தானது திமுக கூட்டணியில் எம்பிங்கில் வந்து அமைச்சரவை பதவி நீங்கள் டிஜியம் செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அழைக்க உதவ சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு மிகுந்த அந்த மாதிரி அழைக்க வந்து அந்த மாதிரி எதுவும் தெரியல வேறு ஏதாவது கேள்விங்க காங்கிரஸ் எம்பி சுதா அவர்களை நான் தொலைபேசிய தொடர்பு ஒன்று நடந்ததை கேட்டேன் அனைத்து நாடுகளின் தூதரகங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே இருசக்கர வண்டியில் வந்து அழுத்திலே கிடந்த சங்கிலியை பறித்துக் கொண்டு பதற்றமில்லாமல் ஒருவன் போகிக்கொண்டிருக்கிறான் அவனை பிடிக்க வேண்டும் என்று காவல் நிலையத்திலே போய் நாங்கள் புகார் சொன்னோம் அவர்களும் அதை ஒரு பொருட்டாகவே சீரியஸாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்கிற வேதனையை பகிர்ந்து கொண்டார் தலைநகரத்தில் புதுதில்லியில் அனைத்து நாடுகளின் தூதரகங்கள் இருக்கக்கூடிய கடுமையான பாதுகாப்பு பகுதியில் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது இது நமது நாட்டின் மீதான நன்மதிப்பை உலக அரங்கில் வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடியவர்களிடையே களங்கத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது அதுவும் அனைத்து நாடுகளின் தூதரகம் இயங்கக்கூடிய பகுதியிலே இப்படி நடைபெறுவது அதிர்ச்சி அளிக்கிறது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்கு அந்த கட்சியிலேருந்து சில கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வருவாங்கன்னு வந்து பிஜேபி ஏடிஎம்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காரு இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு கூட்டணியாகவே இன்னும் உருவாகவில்லை அதிமுக பாஜக இரண்டு கட்சிகள் இணைந்து இருக்கின்றன அவ்வளவுதான் அவர்களுக்கிடையிலேயும் இன்னும் ஒருமித்த ஒரு கருத்து உருவாகவில்லை திமுக கூட்டணியில் சலசலப்பு அவர்கள் சிதறப்போகிறார்கள் என்ற தங்களின் ஆசையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவினரும் பாஜகவினரும் ஆனால் அவர்களின் அணியிலே இருந்தவர்கள் ஆதரவாக இருந்தவர்கள் தொடர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்த நிலையில் அவர்களே வெளியேறுகிறார்கள் என்றால் அந்த கூட்டணியின் உறுதிப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் ஆனா தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியும் வந்து கொள்கை இருக்கு ஆனா திமுக கட்சி வந்து கொள்கை இல்ல அந்த இதுல வந்து கூட்டணி இருக்கணும் கொள்கை இல்லாதவங்க இருக்கணும் அது தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்கிறாரு மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும் இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக வடமாநிலத்தவர்கள் இங்கே தமிழகத்தில் லட்சக்கணக்கானவர் வந்து தொழிலாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழலில் அவர்களை இங்கே வாக்காளர்களாக உடனடியாக சேர்ப்பதற்குரிய முயற்சியும் நடக்கின்றன என்கிற தகவல்கள் வெளியாகின்றன எனவே இது குறித்து தீவிரமாக விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது முதல்வர் அவர்கள் அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்